அனைவருக்கும் வணக்கம். நான் J.Lalitha. இன்று என்ன தலைப்பில் பேசவிருக்கிறேன் என்றால் பொறுமை. பொறுமை ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியமானதாகும். பொறுமை பொறுத்தால் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்கா? அதோட பொறுமை வந்து கடலை விட பெரியது அப்படின்வாங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த பொறுமை வந்து மக்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்றாகும். அது வந்து மக்கள் வந்து கடைபிடிக்கணும், பொறுமையாக இருக்க கற்றுக்கணும். மக்கள் பொறுமையாக இருக்க கற்றுக்கணும். மக்கள் பொறுமையாக இருந்தால் தான் உலகத்தில், நான் பொதுவாக சொல்கிறேன், உலகத்தில் ஒரு சண்டை சச்சரவு எந்த ஒரு பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. ஒருத்தர் இன்னொருத்தரோட சண்டை போடுறது, பதிலுக்கு இன்னொருத்தரும் அவருக்கூட சண்டை போடுறது, இதெல்லாம் வந்து ஆண்களிடையே இருக்குது. ஆண்களிடையே இந்த மாதிரி சம்பவம் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு இல்லை. உலகம் முழுவதும் இருக்குது, எங்கள் நாட்டிலையும் இருக்குது, வெளிநாட்டிலையும் இருக்குது. அதாவது பொறுமை இல்லாமல் பல தீய செயல்களை செய்கிறது, கோபம். பொறுமை இல்லாததுக்கு காரணம் என்ன? கோபம். முன்கோபக்காரர்கள். முன்கோபம்னா கோபம் தெரியுமில்ல? முன்கோபம் தெரியுமா? ரொம்ப கோபமாக இருப்பாங்க, எப்பவும் நல்லா தான் இருக்கிற மாதிரி இருப்பாங்க, ஆனால் ரொம்ப கோபம் வரும். கோபக்காரங்களாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தா நம்ம வந்து இவங்க கோபக்காரங்கன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவங்களோட தோற்றம் இருக்கும், முகம் இருக்கும். கோபக்காரங்க இருக்காங்க, இல்லைன்னு இல்லை, எவ்வளவோ பேர் இருக்காங்க உலகத்தில். எல்லாம் பாதி பேர் கோபக்காரங்களும் இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க. ஸோ இப்போ இந்த கோபத்தினால எவ்வளவோ கெடுதல் விளையுது இந்த உலகத்தில். கோபத்தை நம்ம வந்து மனிதர்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கணும். கோபம் வந்து அதிகமாக ஆணுச்சுன்னா இதனால் விபரீதங்கள் நடக்கும். என்ன விபரீதம்னா, இப்போ வந்து சண்டை, ஓகே, இப்போ கணவன் மனைவி இருக்காங்க, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும், அவங்களுக்குள்ள என்னாகும்? புருஷன் என்ன பண்ணுவார்? கோபம் வந்து மனைவியை அடிச்சிடுவார். மனைவியை அடிச்சிட்டா மனைவி என்ன பண்ணுவாங்க? கோபத்தில் ஏதாவது ஏசுவாங்க, இன்னும் ரெண்டு அடி விழுவும் மனைவிக்கு. காரணம் என்ன? முன்கோபம். கோபத்தினால மனைவி கோபக்காரங்க இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் வந்து மனைவி வந்து பெண்கள் வந்து பெரும்பாலும் எப்போவுமே கொஞ்சம் அமைதியாக கூலாக தான் இருப்பாங்க.
கொஞ்சம் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இப்படிப்பட்டவங்களும் இருப்பாங்க. ஆனால் கணவருக்கு கட்டுப்பட்டு தான் இருப்பாங்க, இல்லைன்னு இல்லை, பயந்தும் இருப்பாங்க, ஏதாவது சொல்லிடுவாரோ என்னமோன்னு. ஆனால் ஆண்கள் அப்படி இல்லை. ஆண்கள் வந்து கோபம் வர்றனால மனைவியை வந்து அதையும் இதையும் சொல்லி ஏசி அவங்களுக்கு மன கஷ்டத்தை உண்டாக்குவாங்க. சண்டை ரெண்டு பேர்த்துக்கும் வரும், அப்பா அப்பா சண்டை வரும். இது எதனால? கோபத்தினால. கோபம் எதனால வருதுன்னா, எதனால வருது கோபம்? பொறுமை இல்லாதனால. அந்த பொறுமைங்கிற அந்த மூன்று எழுத்து சொல்லு இல்லாதனால, அது இல்லாதனால மனிதர்களுக்கு கோபம் வருது. நீங்கள் நினச்சிக்கலாம், என்ன பொறுமையை பற்றி இப்படி பேசுகிறாங்களேன்ட்டு. இருக்குது, ரொம்ப பொறுமை வந்து ரொம்ப இருக்க வேண்டியது வந்து அவசியம், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, சரிங்களா? இப்போ கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வருதா, ஒருத்தர் ஒருத்தருக்கு புரிஞ்சுக்க மாட்டாங்க, சண்டை வரும். ஓகே, அதுக்கும் வந்து பொறுமை இல்லாத காரணம் தான். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா மனைவி கிட்ட தவறு இருக்கும், கணவன்கிட்ட இருக்காது. கணவன்கிட்ட தவறு இருக்காது, அவரும் நல்லவராக இருப்பாங்க. மனைவி வந்து கொஞ்சம் ராங்கி பிடிச்சவங்களா இருப்பாங்க. மனைவி ராங்கியாக இருப்பாங்க, கணவர் நல்லவங்களாக இருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்டவங்களும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் குடும்பம் நடத்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அப்பப்போ சண்டை வரும், அப்புறம் சேர்ந்துக்குவாங்க. இப்படிப்பட்டவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. அதாவது ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டால் அதில் பொறுமை ரொம்ப முக்கியம். பொறுமைன்னா அளவுக்கு மீறி பொறுமையை நம்ம காட்டக்கூடாது. இப்போ வெளி விஷயத்தில் நம்ம வெளியே எங்கேயாச்சும் போகிறோம் வரோம், ரொம்ப பொறுமையாக இருந்தாலும் அது நம்மளுக்கு கெடுதல் தான். ஓகே, நம்ம வந்து பார்க்கணும், எப்படிப்பட்ட சூழ்நிலை நம்மளுக்கு, யார் என்ன நம்மளுக்கு கெடுதல் பண்ணுறா, இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். ஓகே, ஸோ இப்போ பொறுமையாக இருக்க வேண்டிய நேரத்தில் நம்ம பொறுமையாக இருக்கணும். அளவுக்கு மீறி நம்ம வந்து அவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, அவங்க இப்படி சொல்லிட்டாங்களேன்ட்டு நம்ம அவங்கக்கிட்ட எதிர்த்துக்கிட்டு நிற்கக்கூடாது, சண்டைக்கு நிற்கக்கூடாது. இதுதான் வந்து குடும்பத்துக்குள்ளவங்க, குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவிக்கு இடையே உள்ள அந்த பொறுமைங்கிறது சொல்கிறேன் நான் இப்போ. சரி, குடும்பத்துலேயும் வந்து நிறைய இருக்குது பிரச்சனைங்க இருக்குது. எப்படின்னா குடும்பத்தில் வந்து மனைவி சைட்டில் அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க, கணவர் சைட்டில் அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க, அக்கா தங்கச்சிங்க இருப்பாங்க, இவங்க சைட்லேயும் எல்லாம் அக்கா தங்கச்சிங்க இருப்பாங்க. அவங்கனால குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ கணவர் என்ன பண்ணுவார், அதனால ஆத்திரம் வேறு வந்துடும், மனைவிக்கும் ஆத்திரம் வந்துடும். ஸோ இதெல்லாம் என்னென்னா பொறுமை இல்லாதனால அளவுக்கு மீறி கோபம் வர்றது, குடும்பத்தில் பிரச்சனை உண்டாகிறது, இதுக்கெல்லாம் வழிவகுக்கும் இந்த கோபங்கிறது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கோபத்தை தவிர்க்கிறது நல்லது, தவிர்க்கிறது நல்லது ரொம்ப. சரி, அதாவது இது வந்து நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறது வந்து குடும்பத்துக்கு. குடும்பத்தில் வந்து ஒருத்தர் மட்டும், ரெண்டு பேர் மட்டும் இல்லை, புருஷன் பொண்டாட்டி மட்டும் இல்லை, அவங்கள சார்ந்தவங்க நிறையா இருப்பாங்க, சொந்த பந்தம்லாம் இருக்கும், எல்லாம் வருவாங்க போவாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் கணவனுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகும், சில சமயம் மனைவிக்கு டென்ஷன் ஆகும். ஸோ அப்போ என்ன பண்ணணும் அந்த சமயத்தில்? ஒருத்தருக்கு பிடிக்கலையா ஏதாச்சும், இன்னொருத்தருக்கு பிடிக்கலையா ஏதாச்சும், அதை அவங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கணும். பேசி தீர்த்துக்கிட்டு எப்படி வந்து நம்ம குடும்பத்தை நடத்துறது என்ன ஏதுன்னுக்கிட்டு அப்படி நம்ம வழியை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு போகணும். அதே சொந்த பந்தம்லாம் வந்து வரும், வந்துட்டு போயிடும். அது சொந்தக்காரங்கனாலேயே சண்டை ரொம்ப வரும். சில பேர்த்துக்கு சொந்தத்தினாலேயே சண்டை வரும். குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டிக்கு வரும் சண்டை. அதுதான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ இப்போ முடிஞ்ச வரைக்கும் பொறுமைங்கிறத வந்து கணவன் மனைவி கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அப்படி இருந்தால் தான் ஒரு குடும்பம் வந்து நல்ல நிலைமைக்கு வரும், குடும்பம் நல்லா வாழ முடியும். குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவி எல்லாரும் நல்லா வாழ முடியும். இது நான் சொல்லிக்கிறேன். ஓகே, குடும்பத்துக்குள்ளது இது. இன்னொன்று வந்து பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க தெரியுங்களா, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க ஸ்கூலில் வந்து அந்த பிள்ளைங்க இருக்காங்களா, படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்களா, இப்போ இது வந்து ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களில் பொம்பளை பிள்ளைங்கள நான் இப்போ சொல்லல, ஆம்பளை பிள்ளைங்கள சொல்கிறேன், ஆண்களை சொல்கிறேன். செகண்டரி ஸ்கூல் படிக்கிறாங்கள அவங்கள நான் சொல்கிறேன். ப்ரைமரி ஸ்கூல் சிறு வயசு பிள்ளைங்களாம் இருக்காங்களா, 1ஆப்புலேருந்து 6ஆப் வரைக்கும், அவங்கள நான் சொல்லலை. ஒன்றும் இல்லை, ஒரு வயசுலேருந்து இந்த 6 7 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் உள்ளவங்கள நான் சொல்ல. நான் இப்போ சொல்கிறது 12 வயசுக்கு மேலே 13, 14, 15, 16, 17 இந்த வயசில் உள்ளவங்கள நான் சொல்கிறேன். எல்லாம் பையனுக்கு பெருசாக தானே இருப்பாங்க, அவங்களுக்குள்ள சண்டை வரும். ஒருத்தனுக்கும் இன்னொருத்தனுக்கும் சண்டை வரும். ஏன் காரணம் என்னன்னா அவங்களுக்குள்ள புரிந்துணர்வு இல்லை. ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, ஆனால் சண்டை போட்டுக்கிட்டு கிடப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே மட்டும் சண்டை வராது. இப்போ தெரியாதவங்க கூட பழக்கம் இல்லாதவங்க இப்போ ஸ்கூல்லெல்லாம் ஒன்றா படிக்கிறாங்க, பையனுங்க எவ்வளோ பேர் படிக்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே வந்து சண்டை வரும். ஏதாவது ஒரு வகையில் சண்டை கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வந்திருக்குது. நான் படிக்கிறப்ப நான் பார்த்துருக்கேன் அதை. அதான் நான் இப்போ சொல்கிறேன். அதனால் ஸ்கூலில் வந்து படிக்கிற பிள்ளைங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த கோபங்கிறத குறைச்சிக்கணும். கோபத்தை குறைச்சிட்டா அவங்களுக்கு வந்து அந்த நல்ல எண்ணம் உண்டாகும். எல்லாத்துக்கிட்டையும் நல்லா இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நல்லா இருக்கலாம், தெரிஞ்சவங்ககிட்ட நல்லா இருக்கலாம். இப்போ ஸ்கூல்லையே பாருங்கள், டீச்சர் இருக்காங்க, பொம்பளை டீச்சரு ஆம்பளை டீச்சரு, அவங்கக்கிட்டேயும் நல்லா இருக்கலாம் ஸ்டூடெண்ட்ஸு. அது போக அவங்க ஃப்ரெண்ட்ஸே வந்து ஸ்கூல்லேயும் படிப்பாங்க எல்லாம், அவங்கக்கிட்டேயும் நல்லா இருக்குன்னா, அது போக இன்னும் மற்ற பிள்ளைங்க அவங்கக்கிட்டேயும் நல்லா மரியாதையாக நடந்துக்கலாம். இதுக்கு வந்து பொறுமை ரொம்ப முக்கியம். பொறுமை இருந்தால் தான் அந்த கோபம் வர்றது குறையணும். பொறுமை இருந்தால் கோபம் தானாக குறைஞ்சிரும், சரிங்களா? ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக இந்த கோபம் வந்து இருக்கக்கூடாது. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கோபம் இருக்கக்கூடாது. வந்தாலும் அது வந்து தனிப்பட்ட முறையில் வெளியே எங்கேயாவது, ஸ்கூலில் வந்து இருக்கக்கூடாது. ஸ்கூலில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ இப்போ இது நான் வந்து சொல்லிக்கிறேன் இப்போ. ஓகே, படிக்கிற பிள்ளைங்களுக்கும் இருக்கக்கூடாது, கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்த சண்டை சச்சரவு கோபம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. குடும்பத்துக்கும் பொறுமை இருக்கணும், படிக்கிற பிள்ளைங்களுக்கும் பொறுமை இருக்கணும். படிக்கிற பிள்ளைங்கன்னா இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு நான் சொல்லிட்டா, இப்போ ஏன் வந்து நான் சொன்னேன்னா, படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து பொறுமை இருக்கணும், ஸ்கூல்லெல்லாம் சண்டை போட்டுக்குவாங்கன்னு ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நான் வந்து அந்த காலத்தில் நான் வந்து ஃபார்ம் 2 படிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் அப்படி தான் ஒரு நாள் நான் வந்து 10:30 மணிக்கு சாப்பாடு டைம், ரிசஸ் டைமு. ஸோ அப்போ நான் போய் கேன்டீனில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறப்ப பார்த்தா அங்கே ஒரே சத்தமாக இருந்துச்சு. 2 மலைக்கார பையனுங்க ஒரு தமிழை பையனை போட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. குத்து குத்துன்னு குத்திக்கிட்டு அடிச்சுக்கிட்டு அரைஞ்சிக்கிட்டு. நான் இங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவன் கத்திக்கிட்டு இருக்கான் தமிழை பையன். இந்த 2 மலாய்க்கார பையன்களும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க அந்த பையனை. பாவமாக இருந்துச்சு. இங்கேருந்து தான் தூரம் தான், கொஞ்சம் தூரம் தான். அப்போ நான் வந்து உக்காந்து இருந்தேன். பட்டுன்னு எந்திரிச்சிட்டேன். சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். சாப்பாடு டைமு 10:30 மணிக்கு, அப்போல்லாம் 10:30 மணிக்கு தான் சாப்பாடு டைமு. எந்திரிச்சிட்டேன் வேகமாக. எந்திரிச்சு தான் இப்படி பார்த்தேன். அங்கே டீச்சர் வந்துட்டார். டீச்சரை வந்துட்டு என்னமோ பேசினார். அப்புறம் வந்து அவங்க என்னமோ டீச்சர்கிட்ட என்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள கூட்டாளிக்குள்ளே ஏதோ சண்டை போல் இருக்குது, அது ஸ்கூலில் சண்டையை போட்டுக்கிட்டு இருக்குதுங்க. அப்புறம் டீச்சர் என்னமோ சொல்லிவிட்டு அந்த 3 பிள்ளைங்களையும், 2 மலாய்க்காரன் ஒரு தமிழை பையனை அங்கே ஆஃபீஸு ஹெட்மாஸ்டர் இருக்கார்ல, அந்த ரூமுக்கு கொண்டு போயிட்டாங்க. பையனுங்க போயிட்டாங்க. டீச்சர் பின்னாலேயே போயிட்டாங்க. ஸோ இது கடைசி வரைக்கும் எனக்கு தெரியாது. ஸ்கூலில் படிக்கிறப்ப அதெல்லாம் நான் கேட்டு தெரிஞ்சிக்கல, எதனால சண்டை வந்துச்சுன்னு, என்னத்துக்கு அதெல்லாம் எனக்கே எவ்வளவோ 1008 பிரச்சனை அந்த சமயத்தில் படிக்கிறப்பயே. ஸோ இப்போ இதெல்லாம் நான் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். எனக்கு தெரியும் பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்கள்லாம் நிறைய ரேங்க் பிடிச்சதுங்க இருக்குது, நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டதுங்களும் இருக்குது.
சரிங்களா? ஸோ அப்போ நான் வந்து நான் படிக்கிறப்ப நான் பார்த்துருக்கேன். அதான் நான் சொல்கிறேன். நான் இப்போ பிள்ளைங்க படிக்கிறப்ப, ஸ்கூலில் படிக்கிறப்பன்னா படிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஒன்றும் இல்லை, அது வந்து தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்க தாய் தகப்பன் பார்த்துக்குவாங்க. ஆனால் நான் சொல்கிறது ஸ்கூலில் சண்டை போடக்கூடாது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அது நல்லதில்லை. ஏன்னா மற்ற பிள்ளைங்களெல்லாம் பார்க்குதில்ல, அப்புறம் அதுங்களும் அதே மாதிரி பண்ணும். ஸோ இப்போ ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க ஸ்கூலில் சண்டை போடக்கூடாது. ஸோ அவங்களுக்கு வந்து அப்படி சண்டை போட்டால் அவங்களுக்கு வந்து பொறுமை இல்லை, பொறுமை இல்லாதனால கோபத்தினால அந்த மாதிரி அடிதடி சண்டையாக இருக்குது. குத்துறது, அடிக்கிறது, கையிலேயே அடிக்கிறது, குத்துறது, அரையிறது, இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. ஸோ இப்போ இந்த இதெல்லாம் வந்து நடக்கக்கூடாது, ஸ்கூல்லேயே நடக்கக்கூடாது. ஸோ இப்போ ஸ்டூடெண்ட்லாம் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் காலத்தில் நான் அந்த காலத்தில் பார்த்துருக்கேன்ல, நேரடியாகவே இப்படி நடந்திருக்குதே, ஸ்கூலில் வர பிள்ளைங்க ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துருக்கேன்ல, அதை தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி சண்டைலாம் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த சண்டை ஏன் வருதுன்னா கோபத்தினால. கோபம் எதனால் வருது? பொறுமை இல்லாத காரணத்தினால. அதனால் பொறுமை ரொம்ப முக்கியம், படிக்கிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஓகே, பிள்ளைங்களுக்கு வந்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு பொறுமை இருந்தால் தான் அவங்க பாடம் படிக்கிற பாடம் என்ன பாடம் படிக்கிறாங்களோ அவங்க படிக்கிற பாடத்தில் வந்து கவனம் செலுத்த முடியும். ஒருத்தருக்கு பொறுமை இல்லைன்னா அவங்களால படிக்க முடியாது. எந்த நேரம் ஏதாச்சும் ஒரு திங்கிங்கில் இருப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் பொறுமையாக இருங்க. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களை நான் சொல்கிறேன், அவங்கெல்லாம் பொறுமையாக இருக்கணும். அது போக குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பொறுமையாக இருக்கணும். பொறுமை இருந்தால் தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். படிக்கிற பிள்ளைங்க ஸ்கூலில் பொறுமையாக அமைதியாக படிச்சுட்டு வீட்டுக்கு போகணும். அவங்க அவங்க படிக்கிற வேலையை அவங்க பார்க்கணும். ஏன்னா அப்பா அம்மா அனுப்புகிறாங்கல்ல ஸ்கூலுக்கு கஷ்டப்பட்டு, இப்போ ஸ்கூல் ஃபீஸெல்லாம் கட்டி, அதுவும் பார்க்கணும் பிள்ளைங்க. அதனால ரெண்டு பக்கமும் பிள்ளைங்களுக்கும் பொறுமை வேணும், தாய் தாப்பனுக்கும் பொறுமை வேணும். தாய் தாப்பனா நான் யாரை சொல்கிறேன்? அப்பா அம்மா, பிள்ளைங்களோட அப்பா அம்மா, அவங்கள நான் சொல்கிறேன். புருஷன் பொண்டாட்டிக்கு பொறுமை வேணுன்ற. ஓகே, இவ்வளோ தான். இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ 14 நிமிஷம் ஆகுது. 14 நிமிஷம் 38 41 42 ஆயிடுச்சு. ஓகே, அது ஃபோனில் காட்டுது டைமு. ஓகே, ஸோ இப்போ நான் இதோட முடிச்சுக்கிறேன். பொறுமை ரொம்ப முக்கியம்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் என்ன பண்ணுங்கள், மனசை வந்து அமைதியாக்கிட்டு பொறுமையாக இருக்க கற்றுங்க. ரொம்ப கோவப்படக்கூடாது. சில யூடியூப்பில் சில காமெண்ட்ஸ்லாம் முந்தி பார்த்துருக்கேன். இந்த சாதனா இருக்காங்கல்ல, சாதனா இந்தியாவில் உள்ளவங்க, திருச்சியில் உள்ளவங்க சாதனா, அவங்க அப்படி தான். அவங்கள பற்றி எவ்வளோ பேட் காமெண்ட்ஸு நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரிலாம் எழுதக்கூடாது, பப்ளிக்காக எழுதக்கூடாது. ஆளுங்கெல்லாம் பார்க்குறாங்க. யூடியூப்பும் விட்டுருச்சு, எப்படியோ நீ அனுப்பிக்கிட்டு போங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அந்த பிள்ளைக்கு எப்படி இருந்திருக்கும் மனசில், என்ன நான் எழுதுனானுங்க தெரியுமா? பேட் காமெண்ட்ஸ் அதெல்லாம் தவறானது. காரணம் ஏன்? முன்கோபம், முன்கோபம், பொறுமை இல்லாதனால முன்கோபம். அவங்களுக்கு வந்து அப்படி காமெண்ட்ஸ் அனுப்பியிருக்காங்க அந்த சாதனா பிள்ளைக்கு. ஓகே, இவ்வளவுதான் நான் சொல்ல இருந்தது. இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஓகே, thanks for வாட்சிங் my video வியூவர்ஸாக. இவ்வளோ தான். அனைவருக்கும் ஒரு பாய் சொல்லிக்கிறேன். பாயா, பாய் பாய்.